திருக்குறள் அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை குரல் இருபத்தி ஒன்று முதல் முப்பது பெருமை நீத்தார் வேண்டும் பனுவல் துரந்தார் பெருமை துணைக்கூரின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று துரந்தார் பெருமை துணைக்கூரின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று தெரிந்து பூண்டார் பெருமை பிரங்கிற்று உலகு பெருமை பிரங்கிற்று உலகு உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகழ்விசும்பு அகழ்விசும்புளார் கோான் இந்த செயற்கரியற்க செய்களாதா செயற்க செய்வார் பெரியர் செயற்கரியாத சுவை ஒளி ஊரு ஓசை நாற்றமென் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு நிறைமொழி குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது நன்றி வணக்கம்